பூமாரி, இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்க. இந்த கலர் உனக்கு சூட்டபிளா இருக்கு. உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ட்ரெஸ் இப்ப தானே பாத்திருப்ப.
ஆமா, நீ மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? ம், ஏதோ லவ் பண்ணி ஆசையா கூட்டிட்டு வந்த பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து எப்படி இருக்காருன்னு கேக்குற மாதிரிலாம் இருக்கு. உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவு வெக்கமான எதுவுமே இல்லையா? ஸ்டேஜ்ன்னு பாக்குறேன், எல்லாரும் நம்மளே பாத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி தான் பெசாட்டு சைலண்டா பேசிட்டு இருக்கேன். என்னை கோவப்படுத்தி கடுப்பாக்க நினைச்சேன், அப்புறம் நல்லா இருக்காது பாத்துக்க. இங்க பாரு, பெசாட்டு நீ நின்னுட்டு ஏன் நானும் பெசாட்டு இருப்பேன். என்னை கடுப்பாக்க நினைச்சேன், இது விசேஷ விடவே இருக்காது, அதையும் சொல்லிவிட்டேன். நானும் அமைதியா பொம்பளை பிள்ளை லட்சணமா நிக்கணுட்டு தான் இருக்கேன். வாயை கிளறாம பெசாட்டு நில்லு.
என்ன வீட்டுல அந்த ரெக்கார்டிங்க காமிச்சுவேன்னு பயப்படுறியோ? இன்னைக்கெல்லாம் அப்படி பண்ண மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நான் ஜாலி மூட்ல இருக்கிறேன்.
இருப்படா இருப்ப, சாடி முட்டில தானே, அதெல்லாம் நீ இருக்கத்தான் செய்வ. உனக்கு என்ன, எனக்கு தானே பிரச்சனை.
பூமாரி, காலேஜ்ல படிச்சேன்னு சொன்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் இன்வைட் பண்ணலையா? யாருமே காணல. யாராவது வருவாங்க, இதான் என் ஹஸ்பண்ட், இதான் என் ஹப்பின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன்னு பார்த்தா யாருமே காணல. யாரையும் கூப்பிடலையோ?
ஆமா, இது ஒரு கல்யாணம், நீ எல்லாம் ஒரு மாப்பிள்ளை, நீ பெரிய இவனாட்டம். உன்னை எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். எனக்கு நல்லா வருது, வாழ்க்கையே போச்சுட்டு இருக்கேன். இதை இன்ட்ரடியூஸ் வேற பண்ணணுமாக்கா? இன்ட்ரடியூஸ் பெசாட்டு நின்னுக்க விக்ரம், இல்ல நடக்கிறது வேற.
அடேங்கப்பா, உன் வாயால என் பேரை கேக்குறதுக்கு எவ்வளவு ஸ்வீட்டா சாஃப்டா இருக்கு தெரியுமா? இன்னொருக்க கூப்பிட, நீ என்ன பேசாத விக்ரமே கூப்பிடு, நல்லா இருக்கு. எங்க வாங்க வாடா போடான்னு கூப்பிடுறத விட ஏ விக்ரம் வா போ அப்படின்னு பேசு, செமையா இருக்கு. பாக்கலடா, சைலண்ட்ல கிடந்தது போல. இப்பதான் இங்க வந்து பார்த்தேன். என்னம்மா மருமகளே எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஃபங்க்ஷன்லாம் ம் தூள் கிளப்பிருக்காங்களே. நானும் சிம்பிளா இருக்கும்னு நினைச்சேன், நல்லா கிராண்டா பண்ணிருக்காங்க. என்னடா வில்லேஜ்னாலும் செம பக்காவா இருக்கு. என்னம்மா நல்லா இருக்கியா? ஹாய் டேட் மம் வாங்க. என்ன இவ்வளவு நேரம் கால் பண்ண எடுக்கவே இல்லை நீங்க? பூமாரி ப்ளீஸ், டேடியும் மம்மியும் வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு கேளு. கொஞ்சம் சிரிச்ச மாதிரி நின்னுக்கேன் ப்ளீஸ் எனக்காக.
ஆ வாங்க மாமா, வாங்கத்த, நல்லா இருக்கீங்களா? வாங்க, ஒரு போட்டோ பிடிச்சுக்கலாம். சார் அப்படியே எல்லாரும் சிரிச்ச மாதிரி இங்க பாருங்க. ஆ ஸ்மைல் ஸ்மைல் ப்ளீஸ் சார், இங்க பாருங்க.
என்ன மருமகளே என்ன சொல்றான் விக்ரம்? உங்க வீட்டுல எல்லாத்தையும் நல்லா பேசி மிங்கிள் ஆயிட்டானா?
ஆ ஆமாங்க மாமா, எல்லாருக்கூடயும் நல்லா பேசி பழகிக்கிட்டாரு. நீங்க சாப்பிடல இல்ல? சாப்பிட்டுட்டு வாங்க மாமா. அத்தை சாப்பிட்டுட்டு வாங்க.
பரவாயில்லையே, என் மருமக இப்பதான் பேசவே ஆரம்பிச்சிருக்கா. அன்னைக்கு வாயே திறக்கல, எனக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு. இப்பதான் பழைய ஆக்டிவ் வந்திருக்கு. என்னங்க, இப்போ எப்போ இந்த மாதிரியே இருக்கணும். நம்ம இந்த மாதிரி தான் எனக்கு இருந்தாதான் பிடிக்கும். ஆமா, நீங்க கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்டீங்களா?
கூல்ட்ரிங்க் சாப்பிட்டோம் மாம். டேட் ரெண்டு பேரும் போய் முதல்ல சாப்பிடுங்க, டைம் ஆயிட்டல. பூமாரி ரொம்ப ரொம்ப thanks. உன்னை ரொம்ப பேட் கேர்ள் நினைச்சேன், அப்படிலாம் இல்ல, நீ கொஞ்சம் நல்ல பொண்ணுதான்.
இங்க பாரு, இந்த வலிகிறது குலையிறதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. உனக்காக ஒண்ணும் இல்ல, எனக்காகத்தான். ம் வச்சிருந்தேன்னு ஏன் பாக்குறவங்க இந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்ட்டு எல்லாம் கதை கட்ட ஆரம்பிச்சிடும். கிராமம்ல அது இல்லாம எங்க அப்பா வர அங்கிட்ட இருந்து பாத்துக்கிட்டே இருக்காரு. அதுக்காகத்தான். என்னன்னா எங்க ஊருக்கு வந்தவளை மதிக்கிறத எங்க கடமை. உங்களை மாதிரி இல்ல, உங்க ஊருக்கு தேடி வந்தவளை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அனுப்புனீங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்ல. எங்க ஊருக்கு யார் இருந்தாலும் நாங்க மதிப்பும் மரியாதையும் கொடுப்போம். அதான் எங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்து என்ன வளர்த்த பழக்கம். சரி சரி, நீ அன்னைக்கு சொன்ன டைவர்ஸ் அப்ளை பண்ணிடுவோன்னு, அது நம்ம உங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறம் உடனே அப்ளை பண்ணிடுவே இல்ல? அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன். நம்ம உங்க வீட்டுக்கு போனதுக்கு ஒரு ரெண்டு நாளுக்குள்ள போய் டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு வந்துடுறோம், சரியா?
சரி சரி, என்னமோ சொல்லுவாங்களே, எல்லாரும் கல்யாணம் ஆகி நூறு வருஷம் வாழணுங்காக கல்யாணம் பண்ணுவாங்க. நம்மள பேரு கல்யாணம் ஆன உடனே டைவர்ஸை பத்தி பேசிட்டு இருக்கோம். சரி, உனக்கு இது பிடிக்காத கல்யாணம், எனக்குமே இது பிடிக்காத கல்யாணம் தான். Okay, no objection. அங்க வீட்டுக்கு போய் ஒரு ஒன் வீக்ல நல்ல லாயரை பார்த்து அப்ளை பண்ணிடலாம். ஓகே,
என்ன மாப்பிள்ள பூமாரி என்ன சொல்றா? ஒரே சிரிப்பா இருக்கு. எங்கள்கிட்ட சொன்னா நாங்களும் சிரிப்போம்ல.
வாங்க வாங்க வாங்கக்கா. அது எங்க கூட பர்சனல், உங்கள்கிட்ட எல்லாம் ஷேர் பண்ண முடியுமா? அப்படிதானே பூமாரி?
ஆமா ஆமா, நீங்க ரெண்டும் என்ன பர்சனலா பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாது. சரி மாமா மாப்பிள்ள ரொம்ப தண்ணி தாகத்தோடு நிக்கிறாரு, கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு கொடுன்னு கொடுத்தாரு. உங்களுக்கு மெரண்டா வேணுமா கொக்கோ கோலா வேணுமா? பொன்னி ஒரே ஒரு மெரண்டா கொடு, ரெண்டு ஸ்ட்ரா போட்டு கொடு, அவங்க ரெண்டு பேரும் குடிக்கட்டும். என் கல்யாணத்துக்கு இப்படிதான் நீ பண்ண? அது தெரிஞ்சு நடந்த கல்யாணத்துக்கு, இது தெரியாம நடந்த கல்யாணம்ல, அதனால ஆளுக்கு ஒரு பாட்டிலாவே குடிக்கட்டு. இந்தாங்க பொன்னி, நான் சொல்றத கேளு. அந்த ஒரு ஜூஸை கொடு, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிக்கட்டும். என்ன மாப்பிள்ள?
பூமாரிக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னா நோ ப்ராப்ளம். பூமாரிட்ட கேட்டுக்கோங்க. என்ன பூமாரி, ஆளுக்கு ஒரு ஜூஸா சிங்கிள் ஜூஸா?
ஜூஸா? ஐயோ வேணாமே, எனக்கு ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி இருக்கு. ஜூஸ் எதுவும் வேணாம், நீங்க சாப்பிடுங்க.
அதுதானே பார்த்தேன், பூமாரி யாரு? அப்புறம் மாப்பிள்ள, எங்க வீட்டு ஃபங்க்ஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? உங்க அளவுக்கு இல்லாட்டாலும் ஏதோ இந்த ஊர்ல இதான் பெரிய ஃபங்க்ஷன். எல்லாரும் சொல்லிட்டு போறாங்க. பஞ்சு மிட்டாய் அது இதெல்லாம் இந்த ஊர்ல கல்யாணத்துக்கு அப்படி வைக்கவே மாட்டாங்க. எல்லாம் வச்சிருக்கோம். எங்களை பொறுத்தவரை இது பெரிய விஷயம். அட ஏன்க்கா நீங்க வேற, அவங்க பொறுத்தவரை அவங்கள பொறுத்தவரை இது பெரிய விஷயம்தான். ஏன்னா கல்யாணம் கூட உங்க கோயில்ல தானே எடுத்தாங்க, பெரிய மஹால் எதுவும் புக் பண்ணலையே, அப்படிதானே மாப்பிள்ள?
என்ன அக்கா, சின்னக்கா, ஃபங்க்ஷனா? நீங்க எங்க ஊருக்கு வாங்க, இதை விட கிராண்டா நாங்க பண்ணுவோம். உங்களை நான் தப்பாலாம் சொல்லல. ஃபங்க்ஷன்னா என்னன்னு அங்க காமிச்சு தரோம். கிராண்டா ஃபைவ் டேஸ் நடத்துவோம் நாங்கெல்லாம். ஒரு மேரேஜ்னா, எங்க அண்ணன் மேரேஜ்னா ஃபைவ் டேஸ் நடந்துச்சு. மெஹந்தி, ஹல்தி, அப்புறம் ப்ரீ வெட்டிங், அப்படி இப்படின்னு ஃபைவ் டேஸ் ஆயிருச்சு. கண்டிப்பா வாங்க. எனக்கும் பூமாரிக்கும் எங்க வீட்டுல பெரிய ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. அப்ப பார்த்தா உங்களுக்கு தெரியும்ல, நாங்க பெருசா எடுக்கிறோமா சின்னதா எடுக்கிறோமான்னு.
ஓஹோ, அப்ப மொத போட்ட பிளான் இல்ல, இது ரெண்டாவது பெருசா பிளான் போடுறீங்க. சரி மாப்பிள்ள, வாழ்த்துக்கள். அதுக்கும் கண்டிப்பா வருவோம் நாங்க. இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு? நம்ம வீட்டு மாப்பிள்ளை ஆயாச்சு, இனி என்ன பொடி வச்சு பேசிட்டு இருக்கா? என்னதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பாவம்ல, சும்மா இது பண்ணி பேசிட்டு இருக்கா. பொன்னி, அப்பதே குழந்தை உன்னை கூப்பிட்டாரு, என்ன எதுவும் கேட்டியா?
இல்லையேக்கா, நான் அவரை பார்க்கவே இல்லையே. சரி நான் போய் பார்க்கறேன் என்னன்ட்டு. அப்பா போயிட்டா. மாப்பிள்ள, அவ எதுவும் பேசினா தப்பா எடுத்துக்காதீங்க. திடீர்னு இப்படி கல்யாணம் நடந்துட்டேன்னு அவளுக்கு சின்ன வருத்தம், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
இல்லக்கா, நான் அதெல்லாம் எதுவும் தப்பா எடுத்துக்கல. எனக்கு அக்கா கிடையாது, ரெண்டு அக்காங்க இருக்கீங்கன்னு நினைச்சேன். ஒரு அக்கா சாப்பிட்டு, ஒரு அக்கா கொஞ்சம் துடுதுடுப்பு. அப்படியும் ஒரு ஆள் வேணும்ல. அதெல்லாம் பத்தி நான் எதுவுமே நினைக்கல. அவங்களுக்கு பூமாரி திடீர்னு கல்யாணம் முடிஞ்சிட்டேன்னு ஒரு சின்ன வருத்தம் புரியுது எனக்கு. அதெல்லாம் நான் எதுவும் எடுத்துக்கல.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீ பொண்ணு ஒண்ணும் தப்பா பேசலையே, சரியா தானே பேசியிருக்கா. அதெல்லாம் அவர் தப்பா எடுத்துக்க மாட்டாரு. அவர் பண்ண விஷயம் என்ன ரொம்ப சரியா?
ஷோ என்ன பூமாரி பொண்ணிய சத்தம் போட்டு இருக்கேன் நீயுமா? சரி நடந்தோ தெரியாமலோ தெரிஞ்சோ கல்யாணம் ஆகிட்டு இனி இவர் தான் உன் வீட்டுக்காரரு. யார்கிட்டையும் எந்த சூழ்நிலையும் அவரை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. என்ன இப்ப தானே உனக்கு கல்யாணம் ஆகியிருக்கு, போக போக உனக்கு புரியும் சரியா? அவரும் அதை மாதிரிதான், உன்னை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாரு. கணேசா, நல்ல பெரிய கல்யாணமா இருக்க. ஏன்னா இந்த ஊர்ல இதுக்கு முன்னாடி நான் வந்ததே இல்லை பத்துக்க. இந்த ஊர்ல நாட்டாமைன்னு ஒருத்தர் இருக்காருல, அவர் பிள்ளை கல்யாணத்தை கூட நம்ம எல்லாம் கூப்பிடல. என்ன இல்ல பெருசா நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படி மாசத்துல ஒரு நாலு இது வந்தா போதுமே, நம்ம கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆமா, நானும் இந்த ஊருக்கு இதுக்கு முன்னாடி வந்தது இல்ல. மாசத்துக்கு நாளா? ஆமா, உனக்கு நான் பார்ட் டைம் ஜாப் மாதிரி வர நாலு மட்டும் வந்தா போதும். நான் இதானே பொழப்பாவே நடத்திட்டு இருக்கேன். எனக்கு மாசத்துக்கு ஒரு பத்து மட்டும் பத்து இது வந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. இல்ல இல்ல மாப்பிள, இந்த இந்த ஃபங்க்ஷன் நடத்துவார்ல, இந்த பிள்ளைக்கு அப்பா வந்து டிராவல்ஸ் வச்சு நடத்துவார் போல. அவர்கிட்ட நம்ம விசிட்டிங் கார்டை கொடுத்து வைப்போம். நிறைய பேர் கல்யாணம் காது குத்து அப்படின்னு வருவாங்கல்ல, அப்ப விசிட்டிங் கார்டு கொடுத்தா நம்ம கான்டாக்ட் பண்ண கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பாத்தியா? அதான் அவர் நல்ல டைப்பாவும் இருக்காரு, அவரும் கஷ்டப்பட்டு வந்தாரு போல. நம்ம கொடுப்போம்னா. ஆ சரி கணேசா, எனக்கு விசிட்டிங் கார்டெல்லாம் கிடையாது. நீ கொடுக்கும்போது பெருத்தால என் ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்துருண்ணா.
இந்த சாரியில அப்படியே நயன்தாரா மாதிரி இருக்கோம் நம்ம, அழகா இருக்கு. சரி போயிட்டு வந்துருவோம். அம்மா அம்மா.
ஆ என்ன சரோஜா, வெளியே எங்கும் போறியா?
ஆமாம்மா, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு. அதான் அன்னைக்கு வந்தாங்கல்ல பூ மாதிரி, அந்த பிள்ளைக்கு இன்னைக்கு இங்க வச்சு பாட்டி வச்சிருக்காங்க. காலையில இருந்து சாயந்தரம் வர. நான் காலையிலயும் போக முடியல, மத்தியானம் போகணும்னு நினைச்சேன் நடக்கல. அதான் சாயந்தரமா எட்டி பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு. சின்னதுலயே பழகுனது இல்ல, அதாம்மா எட்டி பார்த்து நான் வந்துடுறேம்மா. மணி இப்ப ஏழா, ஒன்பது மணிக்குள்ள நான் வந்துடுவேனம்மா. அப்படியே காய்கறியும் வாங்கிட்டு வரேம்மா. காய்கறி இல்ல, இருந்ததெல்லாம் நேற்று காலியா போச்சு. காய்கறியும் பக்கத்து கடையில வாங்கிட்டு வந்துடுறேனம்மா.
பூமாரிக்கு இன்னைக்கா ஃபங்க்ஷன் பார்ட்டி எடுக்காங்களா? சரி சரி போயிட்டு வா. ஒன்பது மணிக்குள்ள வந்துருவேல்ல? எல்லாத்தையும் ரொம்ப கேட்டேன்னு சொல்லு. என்ன?
சரிங்கம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன். கதை அடைச்சிடுங்கம்மா, ஒன்பது மணிக்கு வந்துடுவேன்.
பூமாரிக்கு பார்ட்டிலாம் வச்சிருக்காங்களா? பாவம், நம்ம பையன் இந்த விஷயத்த கேள்விப்பட்டா ரொம்ப வருத்தப்படுவோம்ல. அந்த எதுவும் சொல்லக்கூடாது. பாவம், யாரு கண்ணு போட்டாங்களோ, கடவுள் ஏன் விதி எப்படி மாத்தினாரோ ஒன்னும் புரியல. சரி, அவளுக்கு கல்யாணம் ஆகிட்டு நம்ம இன்னும் எதுவும் யோசிக்க கூடாது. நல்லா இருக்கட்டும், நல்ல பிள்ளை. சரோஜா.
அம்மா, ஐயோ அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அம்மா, ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க. ஏம்மா எந்திரிங்கம்மா, ஏம்மா எந்திரிங்க அம்மா. ஐயோ அம்மா இப்படி நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க, என்னாச்சுன்னு தெரியலையே. ஏம்மா எந்திங்கம்மா, ஏம்மா என்னாச்சுமா உங்களுக்கு, எந்திங்கம்மா. ஐயோ மதன் டாக்டர்கிட்ட உடனே போட்டு மட்டும் சொல்லணுமே, போன வர வெளியே பையில வச்சுட்டோமே. அம்மா ஐயோ, ஹலோ ஹலோ மதன் தம்பிங்களா? தம்பி நாங்க டாக்டர் அம்மா வீட்டுல இருந்து பேசுறேன். அம்மாக்கு என்னாச்சுன்னு தெரியல, பேசிதான் இருந்தாங்க, என்னமானு கீழே விழுந்துட்டாங்க. ஆமா ஆமா மயங்கிதான் விழுந்துட்டாங்க. கொஞ்சம் வாங்க தம்பி சீக்கிரம், எனக்கு பயமா இருக்கு.
சாப்பிடலையா அவங்க? ஏதாவது கொடுத்தீங்களா? டேப்லெட்லாம் அவங்க எடுத்துட்டு இருக்காங்களா? கவனிச்சுக்கிறீங்களா?
இல்ல தம்பி, அவங்க சாப்பிடதான் செய்வாங்க, எது கொடுத்தாலும் அப்புறமா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கூட இருந்து சாப்பிடுங்கம்மான்னு சொல்லுவேன். ரெண்டு வாய் வைப்பாங்க, அப்புறம் தான் நான் வேலையை பார்க்கவே ஆரம்பிப்பேன். மாத்திரையெல்லாம் போட எடுப்பாங்க, சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. தம்பி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க தம்பி, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ பாவம் அம்மா ஏன் அப்படி இருக்காங்க, நல்லா இருந்தாங்களே, இப்ப என்னன்னே தெரியல, நாலஞ்சு நாளா சரியில்லை, கேட்டா சொல்லவும் மாட்டாங்க. நல்லா இருந்த அம்மா இல்ல நடந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு திரிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு நட நடந்தாலே தலை சுத்தி விழுந்துடுறாங்களே. கடவுளே, அவங்களுக்கு ஒண்ணும் செய்யக்கூடாது. டாக்டர் தம்பி கூடயே இருந்தாரு, அவருக்கு என்னாச்சும் ஏதாச்சும் தெரியலையே, சொல்லாம கொள்ளாம வெளியூருக்கு போயிட்டாரு. என்னன்னு சொல்ல, ஐயோ கடவுளே, இந்த அம்மாக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது. டாக்டர் தம்பி போனை போட்டு வர சொல்லணும். பாவம் அவங்க அவங்க தேடுதாரோ என்னமோ, மகனை தேடும்ல என்ன இருந்தாலும்.